Sirakadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகிறது இதுதானா? முத்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாரு, கேஆர் விஜயா யாரோட இருக்கிறாங்க பாருங்க. ஆக்சுவலாக இந்த சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியல் நடிகர்களோட நடிகை கேஆர் விஜயான் வடிவுக்கரசி சில தினங்களுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இப்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியாகி இருக்குது. அதில் இந்த சீரியலில் விஜயாவாக நடிக்கிற நடிகை அனிலா தனியாக கேஆர் விஜயா அண்ட் வடிவுக்கரசியை மீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஏற்கனவே சில வாரங்களாகவே கவரிங் நகையை மனோஜ் மாற்றி வச்ச விஷயந்தான் வீட்டில் புகா பூகம்பமாக வெடிக்கும் அப்படிங்கிறது ரசிகர்கள் யூகித்தது தான். அதே போல தான் இப்பயும் நடந்திருக்குது. மீனாவோட நகைகளை மீனா பாட்டிக்கு நகை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்கறதுக்கு முன்னாடியாவே மனோஜ் சிலர்கிட்ட நாலு லட்சம் கள்ள நோட்டை வாங்கிட்டு பொருட்களை கொடுத்து ஏமாந்து போனதுனால அதை சரி பண்ணுறதுக்காக மீனாவோட நகைகளை வித்திருந்தாரு. ஆனால் திடீர்னு மீனாவும் முத்துவும் தன்னுடைய நகையை கேட்டதும் மனோஜ் தங்க நகைக்கு பதிலாக கவரிங் நகையை வாங்கி வச்சிருந்தாரு. அந்த நகையை கொண்டு போயிட்டு நகைக்கடையில் கொடுத்த முத்து அண்ட் மீனாவை அவங்க போலீஸில் பிடிச்சி கொடுக்க போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா உண்மையை முத்துவும் மீனாவும் புரிஞ்சுக்கிட்டதும் முத்து இந்த விஷயத்த அண்ணாமலை கிட்ட சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதை மீனா தடுத்திருந்தாங்க. தியாகி போல மீனா செஞ்ச செயல் எப்படியோ அவங்களுக்கு ஆப்பா வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். வழக்கம் போல இந்த பிரச்சனை இப்போ வெடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. அதுல விஜயா இவங்க தந்த நகையை தான் நான் கொடுத்தேன், மீனாவோட வீட்டில் தான் அப்போ கவரிங் நகையை கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா மீனா மேலேயே பழிய போட்டுடுறாங்க. இதுல முத்து உண்மையை கண்டுபிடிக்க போறாரா, அப்படி இல்லைனா ஸ்ருதி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிற நிலையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருந்துச்சு. இன்னொரு பக்கத்துல மீனாவோட தம்பி சத்யா மேல பழிவில அவர் முத்துவை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்த பிரச்சனையை தொடங்க போறாரா அப்படிங்கிற மாதிரியாவும் பல்வேறு கோணத்திலையுமே ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸோ இப்படியான நிலையில தான் மனோஜ் கம்ப்ளைண்ட் கொடுத்த போலீஸ்காரரோட முத்து எடுத்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு வருது. அதே போல சில தினங்களுக்கு முன்னாடி Sirakadikka Aasai ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த கே ஆர் விஜயான் வடிவுக்கரசியை சந்திச்சது குறித்து மனோஜ் கேரக்டர்ல நடிக்கிற நடிகர் ஸ்ரீதேவா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. இதை பார்த்ததும் ரசிகர்கள் அப்போ முத்து பாட்டியோட பிறந்த நாளுக்காக கே ஆர் விஜயாவும் அண்ட் வடிவுக்கரசியும் தான் அவருடைய தோழிகளாக கூட்டிட்டு வர போறாரா அப்படிங்கிற மாதிரியாவும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆனால் இந்த எபிசோட்ல பாட்டியோட தோழிகளை முத்து கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் அது கே ஆர் விஜயன் வடிவுக்கரசி இல்லை. இதனால ரசிகர்கள் மேலும் குழப்பத்தில் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த சீரியல்ல விஜயாவா நடிக்கிற நடிகை அனிலா வடிவுக்கரசி அண்ட் கே ஆர் விஜயாவோட எடுத்துக்கிட்ட போட்டோக்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதனால விஜயா தொடங்கியிருக்கிற அந்த பரதநாட்டிய கிளாஸ்க்கு இவங்க ரெண்டு பேருமே கெஸ்டா வரப்போறாங்களா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகமுமே வருது. அதே நேரத்தில் விஜயா மறுபடியும் பழையபடி சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது அந்த கவரிங் நகை விஷயத்துல விஜயா மாட்டியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. ஸோ இதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.